அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே, வணக்கம். கும்ப ராசி அன்பர்களுக்கு Budhan Peayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். பிப்ரவரி மூன்றாம் தேதி மகர ராசியிலிருந்து தங்கள் ராசியாகிய கும்ப ராசிக்கு புதன் வருகிறார். அங்கு ஏற்கனவே இருக்க ராகுவுடன் இணைகிறார். சிரமங்கள் தான், தீமை உண்டாகும். புதன் தங்களுக்கு ஐந்தாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்திற்கும் எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்திற்கும் உரியவர். கும்ப ராசியினருடைய வாழ்க்கையில் சிரமங்கள் அதிகரிக்கும். பணிகளில் கவனம் செலுத்த முடியாத அளவுக்கு குடும்ப வாழ்க்கையில் அலைச்சல்கள் நிறைந்திருக்கும். குடும்ப உறவுகளுடன் காணப்படும் மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் உங்கள் பணிகளை பாதிக்கும். உங்கள் எதிர்காலம் தொடர்பான குழப்பங்கள் அதிகரிக்கும். அடுத்து என்ன செய்வது என புரியாத அளவுக்கு குழப்பம் அதிகரிக்கும். காதல் விஷயத்தில் காணப்பட்ட பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரும் வாய்ப்புகள் தங்களுக்கு கிடைக்கும். ஆக கும்ப ராசினருக்கு புதன் பெயர்ச்சியினால் சிரமங்கள் தான். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே புரிதல் இல்லாமல் சிறு சிறு சச்சரவுகள் வரலாம். பேச்சில் கவனம் தேவை. நன்றாக யோசித்து பேசுதல் வேண்டும். சுபகாரியங்கள் தடங்களுக்கு பின்னால் தான் முடியும். கடன் தொந்தரவுகள் உண்டாகலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு தடங்கலான பிறகே கிடைக்கும். ஏனென்றால் ஏழரை சனி நடைபெறுகிறது. சிறு சிறு தடங்கள் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் தங்களுக்கு உண்டு. தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட அன்பர்கள், அதாவது புதன் சம்பந்தப்பட்ட தொழில்துறை, எழுத படிக்க பயன்படும் பொருட்களை விற்போர், தகவல் பரிமாற்ற துறையில் உள்ளோர், செல்போன் பிசினஸ் செய்வோர், இன்டர்நெட் துறையில் உள்ளோர், தினசரி நாளிதழை விற்பனை செய்வோர் அனைவருக்கும் சற்று சிரமம்தான். தொழில் துறையில் நஷ்டம் வராமல் கையை கடிக்காமல் இருக்க தொழில் துறையில் தங்களுக்கு நேரடி கவனம் தேவை. தரகு கமிஷன் அன்பர்களுக்கு தங்கள் துறையில் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக லேண்ட் பிசினஸ் சம்பந்தமான புரோக்கர்ஸ்களுக்கு கவனம் தேவை. ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டுள்ளோருக்கு கவனம் தேவை. ஐடி பத்திரிகை துறை அன்பர்களுக்கு கவனம் தேவை. தங்கள் துறையில் வேலை இழப்பு உண்டாகக்கூடிய வாய்ப்பு தங்களுக்கு உண்டாகிறது. ஆகவே கும்பராசி அன்பர்கள் கவனமாக செயல்படுங்கள். கோவிலுக்கு சென்றால் புதன் பகவானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபடுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.